அனைவருக்கும் வணக்கம். இது Naga Notes. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tenth standard new புக்கில் ரெண்டாவது லெசனாக இருக்க எண்களும் தொடர் வரிசைகளும் இந்த லெசனோட பார்ட் டூ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள பார்ட் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இப்போ நம்ம பார்ட் டூவில் வந்து கூட்டுத்தொடர் வரிசை பற்றி பார்க்கலாம்.
கூட்டுத்தொடர் வரிசையை இங்கிலீஷில் அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லைனா ஷார்ட்டாக ஏபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னாவே கண்டிப்பாக அதோட பொது வித்தியாசம் வந்து சமமாக இருக்கும். பொது வித்தியாசம் சமமாக இருந்தாவே அதை வந்து கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு தொடர் வரிசை எடுத்திருக்கேன் பாருங்கள். Two comma four comma six comma eight comma எக்ஸட்ரான்னு இருக்கா? இது ஒரு தொடர் வரிசையா? இந்த தொடர் வரிசை வந்து கூட்டுத்தொடர் வரிசையா இல்லைன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன சொன்னேன்? பொது வித்தியாசம் சமமாக இருக்குன்னு சொன்னேன்னா, இப்போ நம்ம இதோட பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு இந்த டூ வந்து டி ஒன் எடுத்துக்கோங்க, அதாவது முதல் உறுப்பு. ஃபோர் அப்படின்றது ரெண்டாவது உறுப்பு, டி டூ. சிக்ஸ் அப்படின்றது மூணாவது உறுப்பு, டி த்ரீ. இது வந்து டி ஃபோர். ஓகேவா? இது எக்ஸட்ரா அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போ நம்ம பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை மைனஸ் பண்ணணும். ரெண்டாவது உறுப்பு என்னது? டி டூவா. அந்த டி டூலேருந்து டி ஒன்னை மைனஸ் பண்ணுங்கள். ஃபோர் மைனஸ் டூ என்ன வரும்? டூன்னு வந்துடுச்சு. ஓகேவா? அப்போது இதோட வித்தியாசம் என்னது? ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து இதோட ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, அடுத்தது நம்பருக்கும் கண்டுபிடிக்கணும். டி த்ரீலேருந்து டி டூவை மைனஸ் பண்ணுங்கள். சிக்ஸ் மைனஸ் ஃபோர். ஓகேவா? அப்போ என்னது? டூன்னு கிடச்சிருக்கு. அப்போது இதோட வித்தியாசமும் ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு. உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியறதுக்காக நான் அடுத்து உள்ள நம்பர் அடுத்தோட வித்தியாசமும் கண்டுபிடிக்கிறேன். இதோட வித்தியாசமும் நான் கண்டுபிடிக்கிறேன். அதாவது டி ஃபோர்லேருந்து டி த்ரீயை மைனஸ் பண்ணணும். டி ஃபோர்லேருந்து டி த்ரீயை மைனஸ் பண்ணுங்கள். எயிட் மைனஸ் சிக்ஸ் என்னது? டூன்னு கிடச்சிருச்சா? அப்போது இதோட பொது வித்தியாசம் எல்லாம் என்ன என்னவா இருக்குது? சமமாக இருக்குது. இதோட வித்தியாசமும் டூ தான், இதோட வித்தியாசம் டூ தான், இதோட வித்தியாசமும் டூ தான். அப்போது இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே இந்த ரெண்டாவது நம்பர்லேருந்து தான் முதல் நம்பரை மைனஸ் பண்ணும். அது மாதிரி இதோட வித்தியாசம் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா இந்த மூணாவது நம்பர்லேருந்து ரெண்டாவது நம்பரை மைனஸ் பண்ணும். இப்படி தான் மைனஸ் பண்ணணும். மாற்றி நீங்கள் மைனஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வாட்டில் இந்த டி ஒன்லேருந்து டி டூவை மைனஸ் பண்ணிடாதீங்க, தப்பாக ஆன்சர் வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டி டூலேருந்து தான் டி ஒன்னா மைனஸ் பண்ணணும். இதோட வித்தியாசம் எல்லாம் சமமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவம் பற்றி பார்க்கலாம். A comma A plus D comma A plus two D comma A plus three D comma etcetera. இதான் வந்து கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவம். இதில் ஏ அப்படின்றது முதல் உறுப்பு, டி அப்படின்றது பொது வித்தியாசம். பொது வித்தியாசத்தை இங்கிலீஷில் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டி என்னன்னு சொல்லுவாங்க? டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இந்த கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவம் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த இதை எடுத்துக்கோங்க, இந்த தொடர் வரிசை எடுத்துக்கோங்க. Two comma four comma six comma eight இதை எடுத்துக்கோங்க. ஓகே, இதில் இந்த டூ அப்படின்றது முதல் உறுப்பு ஏ. ஓகேவா? இந்த டூவோட வித்தியாசத்தை ஆட் பண்ணீங்க, பொது வித்தியாசத்தை ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாவது உறுப்பு கிடைக்கும்.
டூவோட பொது வித்தியாசத்தை ஆட் பண்ணால் ரெண்டாவது உறுப்பு கிடைக்குமா? பொது வித்தியாசம் என்னது? டூவா? அப்போது இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ரெண்டாவது உறுப்பு கிடச்சிச்சா? நாலுங்கிறது கிடச்சிச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டாவது உறுப்போட இந்த நாலோட பொது வித்தியாசம் என்னது? டூ. இதை ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாவது உறுப்பு கிடைக்கும். அதான் இங்கே எழுதியிருக்கோம். முதல் உறுப்பு ஏ, இந்த முதல் உறுப்போட வித்தியாசத்தை ஆட் பண்ணால் ரெண்டாவது உறுப்பு கிடைக்குது. நெக்ஸ்ட் இந்த ரெண்டாவது உறுப்போட வித்தியாசத்தை ஆட் பண்ணால் மூணாவது உறுப்பு கிடைக்குது. அதே மாதிரி இந்த மூணாவது உறுப்போட வித்தியாசத்தை ஆட் பண்ணால் நாலாவது உறுப்பு கிடைக்குது. நெக்ஸ்ட்டு ஃபார்முலா பார்க்கலாம். இதில் மொத்தமாக ரெண்டு ஃபார்முலா பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா பாருங்கள். என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula T N equal to A plus n minus one into D. என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula T N equal to A plus n minus one into D. Next உறுப்புகளோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான formula n equal to L minus A divide by D plus one. இதான் வந்து உறுப்புகளோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இதில் எல் அப்படின்றது கடைசி உறுப்பு, ஏ அப்படின்றது முதல் உறுப்பு, டி அப்படின்றது பொது வித்தியாசம். ஓகே, இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் இல்லாமல் இந்த பொது வடிவத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொது வடிவத்தை யூஸ் பண்ணி கூட நம்ம அப்பப்போ சம் போடுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எப்போ யூஸ் பண்ணுவோம், இந்த ரெண்டாவது ஃபார்முலா எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. Two comma four comma six comma eight comma etcetera question mark இருக்கா? இந்த கொஷின் மார்க் இருக்க இடத்துல என்ன வேல்யூ வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். T N equal to A plus n minus one into D. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த ரெண்டாவது ஃபார்முலா எப்போ யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு இந்த ரெண்டாவது எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. Two comma four comma six comma eight comma etcetera twenty. அவங்க டுவெண்ட்டி இந்த வேல்யூ வந்து கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டுலேருந்து இருபது வரையும் மொத்தமாக எத்தனை உறுப்பு இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த ரெண்டாவது ஃபார்முலா யூஸ் பண்ணணும். மேலே பாருங்கள், இது டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீ, டி ஃபோர். அப்போது இந்த டுவெண்ட்டி அப்படின்றது எத்தனையாவது உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும்ல, அதான் அந்த இடத்துல கொஸ்டின் மார்க் போட்டிருக்கேன். அந்த ரெண்டுலேருந்து இருபது வரையும் எத்தனை உறுப்பு இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு இந்த ரெண்டாவது ஃபார்முலா யூஸ் பண்ணணும். N equal to L minus A divide by D plus one. ஓகேவா? இந்த ரெண்டு ஃபார்முலா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவத்துக்கான ஃபார்முலாவும் யூஸ் பண்ண நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு ஃபார்முலா இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஃபார்முலா இருக்குல்ல பாருங்க, T N equal to A plus n minus one into டின்னு இருக்கா? இந்த ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியே என்னாவது உறுப்பும் கண்டுபிடிக்கலாம், உறுப்புகளோட எண்ணிக்கையும் கண்டுபிடிக்கலாம். இந்த ஒரே ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியே என்னாவது உறுப்பும் கண்டுபிடிக்கலாம், உறுப்புகளோட எண்ணிக்கையும் கண்டுபிடிக்கலாம். சில சம்மில் உறுப்புகளோட எண்ணிக்கை கண்டுபிடிக்க இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஸ்டெப் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால அப்போதைக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த ரெண்டு ஃபார்முலாமே கொடுத்துருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா T N equal to A plus n minus one into D. உறுப்புகளோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா n equal to L minus A divide by D plus one. ஓகேவா? இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணியே ரெண்டையுமே கண்டுபிடிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். நான் ரெண்டு மெத்தட்லையுமே சால்வ் பண்ணுறேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அப்போ நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு உங்களுக்கு இந்த ஃபார்முலாலாம் புரியலை அப்படின்னா சம் போடும்போது இன்னும் உங்களுக்கு கிளியராக புரியும்.
அப்புறம் முதல் உறுப்பு இருக்குல்ல அந்த டூ, இந்த டூவை வந்து ஏ அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம், இல்லை அப்படின்னா டி ஒன் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். இந்த ரெண்டு லெட்டரில் எதை யூஸ் பண்ணி வேணால் மென்ஷன் பண்ணலாம். சில பேருக்கு வந்து குழப்பம் ஏற்படும், ஏன்னா ஏன்னு சொல்கிறீங்க டி ஒன் சொல்கிறீங்கன்னு சொல்லி குழப்பம் ஏற்படும். அதனால தான் சொன்னேன் இந்த முதல் உறுப்பை ஏ அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம், இல்லை அப்படின்னா டி ஒன் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கொஸ்டினில் வந்து கூட்டுத்தொடர் வரிசை இல்லைன்னா பெருக்கு தொடர் வரிசைன்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணவே மாட்டாங்க. சும்மா வந்து தொடர் வரிசை அப்படின்னு மட்டும் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு அந்த சம் வந்து கூட்டுத்தொடர் வரிசையா இல்லை பெருக்கு தொடர் வரிசையா நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சம் கொடுத்துருக்கேன் பாருங்க. Two comma four comma six comma eight comma etcetera என்ற தொடர் வரிசையின் பதினைந்தாவது உறுப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்களா? இதில் பாருங்க, இந்த இடத்துல கூட்டுத்தொடர்னு கொடுக்கல, பெருக்கு தொடர்னு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலையா? அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இதோட பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். பொது வித்தியாசம் சமமாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை. அதுக்கடுத்து பதினஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கணும். சப்போஸ் பொது வித்தியாசம் சமமாக இல்லை அப்படின்னா நம்ம பெருக்கு தொடருக்கான கண்டிஷன் என்னவோ அதை யூஸ் பண்ணணும். இப்போதைக்கு நீங்கள் கூட்டுத்தொடர் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு பெருக்கு தொடரை பற்றி சொல்கிறேன். ஓகே, ஃபார்முலா பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம சம் பார்க்கலாம். நான் சொல்கிற சம் மட்டும் பார்த்தா போதும். ஸ்கூல் புக்கில் நிறைய சம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எல்லா சம்மும் பார்க்க வேண்டாம். எக்ஸாமில் எந்த மாதிரி சம்லாம் கேட்பாங்களோ அதை மட்டும் பார்த்தா போதும். இப்போ வாங்க நம்ம சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு சம் பாருங்க. எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் டூ த்ரீல கொடுத்துருக்காங்க. பின்வரும் தொடர் வரிசைகள் கூட்டு தொடர் வரிசையா இல்லையா என சோதிக்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் மொத்தமாக மூணு சம் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு சம் பாருங்க. X plus two comma two X plus three comma three X plus four comma எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்களா? நம்ம கூட்டுத்தொடர் வரிசை இல்லைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னா கண்டிப்பாக அதோட பொது வித்தியாசம் சமமாக இருக்குமா? இப்போ நம்ம பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம். அப்போ இதை வந்து டி ஒன் எடுத்துக்கோங்க, இதை டி டூன்னு எடுத்துக்கோங்க, இதை வந்து டி த்ரீன்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம டி டூலேருந்து டி ஒன்னை மைனஸ் பண்ணுவோமா? டி டூலேருந்து டி ஒன்னை மைனஸ் பண்ணுவோம். உங்களுக்கு கிளியராக புரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன். இல்லைனா நீங்கள் டேரெக்டாக கூட இந்த டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீலேருந்து எக்ஸ் ப்ளஸ் டூவை மைனஸ் பண்ணலாம். டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இதான் வந்து டி டூவோட value, minus X plus two. இதை ப்ராக்கெட் போட்டு எழுதணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டேரெக்டாக எழுதுனீங்க அப்படின்னா ஆன்சர் தப்பாக வரும். Next two X plus three அப்படியே வச்சுக்கோங்க. இந்த மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள், மைனஸ் எக்ஸு மைனஸ் டூவாக மாறிடுச்சா? இங்கே டூ எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் இருக்குது. அப்போது வெறும் எக்ஸ் மட்டும் தான் இருக்கும். இங்கே ப்ளஸ் த்ரீ இருக்குது, இங்கே மைனஸ் டூ இருக்கா? அப்போது ப்ளஸ் ஒன். அப்போது இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னது? எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்னு கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த டி த்ரீலேருந்து டி டூவை மைனஸ் பண்ணுமா? Three X plus four minus two X plus three.
இந்த மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள். த்ரீ எக்ஸு ப்ளஸ் ஃபோர் அப்படியே தான் இருக்கும். Minus two x minus three. Three எக்ஸில் டூ எக்ஸ் போச்சுன்னா வெறும் எக்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஃபோரில் த்ரீ போச்சு அப்படின்னா ஒன். ஓகேவா? இங்கே பாருங்கள், இதோட வித்தியாசமும் இதோட வித்தியாசமும் சமமாக இருக்குது. இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று தான், இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று தான். அப்போது இந்த ஃபஸ்ட்டு சம் அப்படின்றது கூட்டுத்தொடர் வரிசை. இந்த ஃபஸ்ட்டு சம் என்னது? கூட்டுத்தொடர் வரிசை தான். ரெண்டாவது சம் பாருங்க. Two comma four comma eight comma sixteen comma எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்களா? இதில் டூ அப்படின்றது டி ஒன்று, இது டி டூ, இது டி த்ரீ, இது வந்து டி ஃபோரா. இப்போ இதோட பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு இந்த டி டூலேருந்து இந்த டி ஒன்னை மைனஸ் பண்ணுமா? டி டூலேருந்து டி ஒன்னை மைனஸ் பண்ணா வரும் ஃபோர் மைனஸ் டூ என்னது? டூன்னு கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு அப்போ இதோட வித்தியாசம் வந்து ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கடுத்து இந்த டி த்ரீலேருந்து டி டூவை மைனஸ் பண்ணணும். எயிட் மைனஸ் ஃபோர் என்ன வருது? ஃபோர் அப்படின்னு கிடச்சிருக்கு. அப்போ இதோட வித்தியாசம் என்னது? ஃபோர்னு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து டூ கிடச்சிருக்கு, இங்கே ஃபோர் கிடச்சிருக்கு. பொது வித்தியாசம் வந்து சமமாக இல்லை. அப்போ இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது, not A P. மூணாவது சம் பாருங்க. Three root two comma five root two comma seven root two comma nine root two. இது வந்து கூட்டுத்தொடர் வரிசையில நம்ம கண்டுபிடிக்கணுமா? அப்போ இது வந்து டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீ, இது வந்து டி ஃபோர். இப்போ இதோட பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டி டூலேருந்து டி ஒன்னை மைனஸ் பண்ணணும். அப்போ five root two minus three root two. இதை மைனஸ் பண்ணுங்கள். ரூட்குள்ளே இருக்க வேல்யூஸ் வந்து சமமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக மைனஸ் பண்ணிடலாம். இந்த ஃபைவையும் த்ரீயை மட்டும் மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணா வரும் டூன்னு வருமா? அப்போ டூ ரூட் டூ. நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து இதுக்கு இதுக்கும் கண்டுபிடிக்கணும். டி த்ரீலேருந்து டி டூவை மைனஸ் பண்ணுங்கள். Seven root two minus five root two. செவனில் ஃபைவ் போச்சுன்னா மிச்சம் டூ, டூ ரூட் டூ. இங்கே பாருங்கள், இதோட வித்தியாசமும் இதோட வித்தியாசமும் சமமாக இருக்குது. அப்போ இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. இங்கிலீஷில் அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ்ன்னு சொல்லுவாங்க, ஏபி. ரெண்டாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் டூ ஃபோரில் கொடுத்துருக்காங்க. முதல் உறுப்பு இருபதாகவும் பொது வித்தியாசம் எட்டாகவும் கொண்ட கூட்டுத்தொடர் வரிசையை எழுதவும்னு கொடுத்துருக்காங்களா? இந்த சம்முக்கு கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவத்தை யூஸ் பண்ணணும். பொது வடிவம் என்ன? A comma A plus D comma A plus two D comma A plus three D comma etcetera. இதான் வந்து கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவம். இதில் முதல் உறுப்பு ஏ கொடுத்துருக்காங்க, என்னது டுவெண்ட்டி. நெக்ஸ்ட்டு பொது வித்தியாசம் கொடுத்துருக்காங்க டி கொடுத்துருக்காங்க எயிட்டு. ஓகேவா? இந்த வேல்யூஸை கொண்டு வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், உங்களுக்கு கூட்டுத்தொடர் வரிசை கிடச்சிரும். ஏ என்னது டுவெண்ட்டி கமா ஏ ஒன்றாவது டுவெண்ட்டி ப்ளஸ்ஸு டி வந்து eight comma twenty plus two பெருக்கல் eight comma twenty plus three பெருக்கல் எயிட்டு. ஓகேவா? எக்ஸட்ரா அப்படி போயிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வேல்யூ மட்டும் போ கண்டுபிடிச்சாவே போதும். டுவெண்ட்டி அப்படியே போட்டுக்கோங்க. டுவெண்ட்டியையும் எயிட்டையும் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி எயிட்டு. இதை சால்வ் பண்ணால் தேர்ட்டி சிக்ஸு. இதை சால்வ் பண்ணுங்கள் ஃபார்ட்டி ஃபோரு எக்ஸட்ரா. இதான் வந்து கூட்டுத்தொடர் வரிசை. இதான் இதுக்கான ஆன்சர். மூணாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் டூ ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. Three comma fifteen comma twenty seven comma thirty nine comma etcetera என்ற தொடர் வரிசையின் பதினைந்தாவது இருபத்தி நாலாவது மற்றும் எண்ணாவது உறுப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. Three comma fifteen comma twenty seven comma thirty nine comma etcetera. இங்கே பாருங்க, தொடர் வரிசைன்னு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது கூட்டு தொடரா பெருக்கு தொடரா அப்படின்னு கொடுக்கல. ஆனால் இங்கிலீஷ் கொஸ்டின்ல பாருங்க, இது வந்து கூட்டு தொடர்னு கொடுத்துருக்காங்க, ஏபின்னு கொடுத்துருக்காங்க. ஏபி அப்படின்னா என்னது? கூட்டு தொடரா. அப்போ இந்த கொஸ்டின் தெரிஞ்சு போச்சு, இது வந்து ஒரு கூட்டு தொடர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? பதினஞ்சாவது உறுப்பு, இருபத்தி நாலாவது உறுப்பு, எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? இதுல த்ரீ அப்படின்றது முதல் உறுப்பு டி ஒன், இது வந்து ரெண்டாவது உறுப்பு டி டூ, இது டி த்ரீ, இது டி ஃபோரு எக்ஸெட்ரா. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? பதினஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? அப்போ டி ஃபிஃப்டீன் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கடுத்து இருபத்தி நாலாவது உறுப்பு கேட்டிருக்காங்க, டி டுவெண்ட்டி ஃபோர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கடுத்து டிஎன் என்னாவது உறுப்பு, அதான் டிஎன்னோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, இந்த வேல்யூலாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணால், ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இருக்குல்ல, அதான் யூஸ் பண்ணணும். T N equal to A plus N minus one into D. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பதினஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு இந்த என் இருக்கிற இடத்துல பதினஞ்சுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஏங்கிறது என்னது? இந்த முதல் உறுப்பு தான் ஏ. த்ரீ. நெக்ஸ்ட் டி கண்டுபிடிக்கணும். பொது வித்தியாசமா என்ன பண்ணுவோம்? இந்த டி டூலேருந்து இந்த டி ஒன்னை மைனஸ் பண்ணுவோமா? பதினஞ்சில் மூணு போச்சுன்னா எத்தனை? மிச்சம் பன்னிரெண்டு. இதான் வந்து டின்னு தெரிஞ்சு போச்சு. ஓகே, ஏக்கு பதிலாக த்ரீன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. என்னுக்கு பதிலாக பதினஞ்சு மைனஸ் ஒன்று இன்ட்டு டியோட வேல்யூ வேணா பன்னெண்டு. நெக்ஸ்ட்டு த்ரீ ப்ளஸ்ஸு பதினஞ்சில் ஒன்று போச்சுன்னா பதினாலு பெருக்கல் பன்னிரெண்டு. இதை சால்வ் பண்ணுங்கள், நூற்றி எழுபத்தி ஒன்று. இதான் வந்து பதினஞ்சாவது உறுப்பு. நெக்ஸ்ட்டு இருபத்தி நாலாவது உறுப்பு என்னன்னு கண்டுபிடிக்கலாம். இந்த ஃபார்முலா தான் சப்ஸ்டியூட் பண்ணோம். என் இருக்கிற இடத்துல இருபத்தி நாலுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஏவோட வேல்யூ வேணா த்ரீ ப்ளஸ்ஸு என்னோட வேல்யூ வேணா இருபத்தி நாலு மைனஸ் ஒன்று, டியோட வேல்யூ பன்னிரெண்டு. நெக்ஸ்ட்டு த்ரீ ப்ளஸ்ஸு இருபத்தி நாலில் ஒன்று போச்சுன்னா இருபத்தி மூணு பெருக்கல் பன்னிரெண்டு. இதை மல்டிப்ளை பண்ணுங்கள், இதெல்லாத்தையும் சால்வ் பண்ணிங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுன்னு கிடைக்கும். இதான் வந்து இருபத்தி நாலாவது உறுப்பு. நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க? என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கான ஃபார்முலா வேணா இதுதான். ஓகேவா? இந்த எண் இருக்கிறதுல என்னன்னு தான் இருக்கும், வேறு எதுவுமே சேஞ்ச் ஆகாது. ஏவோட வேல்யூ மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏவோட வேல்யூ வேணா த்ரீ. நெக்ஸ்ட்டு என்னோட வேல்யூ தெரியாது, அவங்க என்னாவது உறுப்பு தான் கேட்டிருக்காங்களே, அப்போது என் மைனஸ் ஒன் அப்படின்றது அப்படியே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு டியோட வேல்யூ என்ன? பன்னிரெண்டு. இந்த டுவெல்ல உள்ள மைன மல்டிப்ளை பண்ணுங்கள். Three plus twelve n minus twelve அப்படின்னு கிடச்சிருக்கா? இந்த டுவெல் என் அப்படியே வச்சுக்கோங்க. மைனஸ் டூ த்ரீ இதை வந்து சால்வ் பண்ணால் கிடைக்கும் மைனஸ் நயன். இதான் வந்து என்னாவது உறுப்பு. அவங்க பதினஞ்சாவது உறுப்பு கேட்டாங்க. பதினஞ்சாவது உறுப்பு வந்து நூற்றி எழுபத்தி ஒன்று, இருபத்தி நாலாவது உறுப்பு வந்து இரநூத்தி எழுபத்தி ஒம்பது, எண்ணாவது உறுப்பு வந்து பன்னிரெண்டு என் மைனஸ் ஒம்பது. இதான் வந்து இதுக்கான ஆன்சர்.
நாலாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் டூ சிக்ஸில் கொடுத்துருக்காங்க. மூணு கமா ஆறு கமா ஒம்பது கமா பன்னிரெண்டு கமா எக்ஸெட்ரா நூற்றி பதினொன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்கன்னு கேட்டிருக்காங்க.
Three comma six comma nine comma twelve comma etcetera நூற்றி பதினொன்று. இதில் மொத்தமாக எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். உறுப்புகளோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? N equal to L minus A divided by D plus ஒன்னா. இதில் எல் அப்படின்றது லாஸ்ட் உறுப்பு. லாஸ்ட் உறுப்பு என்னது? நூற்றி பதினொன்று. நெக்ஸ்ட்டு ஏ அப்படின்றது முதல் உறுப்பு. முதல் உறுப்பு வந்து மூணு. நெக்ஸ்ட்டு டி அப்படின்றது வித்தியாசம். ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தியாசம் கிடச்சிரும். ஆறில் மூணு போச்சுன்னா மூணு. ஓகே, எல் இருக்கிற இடத்துல நூற்றி பதினொன்று போடுங்க. மைனஸ் ஏ இருக்கிற இடத்துல த்ரீ டிவைடட் பை டியோட வேல்யூ த்ரீ ப்ளஸ் ஒன். நூற்றி பதினொன்றில் மூணு போச்சுன்னா நூற்றி எட்டு divided by three plus one. ஓர் மூணு மூணு மும்மூணு ஒம்பது மிச்சம் ஒன்று ஆறு மூணு பதினெட்டு முப்பத்தி ஆறையும் இந்த ஒன்றை ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஏழு. இதான் வந்து இதோட ஆன்சர். மொத்தம் இதில் வந்து எத்தனை உறுப்பு இருக்குது அப்படின்னா முப்பத்தி ஏழு உறுப்பு இருக்குது. ஓகேவா? இதே சம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். அதாவது டிஎன் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். A plus n minus one into D. இதில் பாருங்கள், இது வந்து ஏ, இது டி ஒன் அப்படின்னு எடுத்துப்போம், இது டி டூ, இது டி த்ரீ, இது டி ஃபோர் எக்ஸெட்ரா, இது வந்து டிஎன். ஓகேவா? இது எத்தனாவது உறுப்புன்னு தெரியாது, அதனால் நான் டிஎன் அப்படின்னு எடுத்திருக்கேன். ஆனால் இந்த இது எத்தனை உறுப்புன்னு தெரியாது, ஆனால் அதோட வேல்யூ தெரியுமா? இப்போ டிஎனோட வேல்யூ வேணா நூற்றி பதினொன்று போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஏவோட வேல்யூ வேணா த்ரீ ஏ ப்ளஸ் என்னோட வேல்யூ தெரியாது, என் மைனஸ் ஒன் அப்படி இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு டி பாருங்கள், டி அப்படின்றது வித்தியாசம் என்னது? த்ரீ.
நூற்றி பதினொன்று அப்படியே வச்சுக்கோங்க. இந்த த்ரீ உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள். Three plus three n minus த்ரீன்னு இருக்கா? இந்த ப்ளஸ் த்ரீக்கும் இந்த மைனஸ் த்ரீக்கும் கேன்சல் ஆயிடுச்சு. இந்த த்ரீ என் மட்டும் தான் அந்த சைடு இருக்குது. இந்த சைடு வந்து நூற்றி பதினொன்று இருக்குது. இந்த எண்ணை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு இந்த த்ரீ அந்த சைடு கொண்டு வாங்க. நூற்றி பதினொன்று டிவைட் பை த்ரீன்னு மாறிடுச்சா? ஒரு மூணு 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 ஒம்பது மிச்சம் ரெண்டு ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ என்னோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? முப்பத்தி ஏழுன்னு கிடச்சிச்சு. இந்த ரெண்டு ஃபார்மாக யூஸ் பண்ணியுமே சால்வ் பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டிஎன் இருக்கிற இடத்துல இந்த நூற்றி பதினொன்று போடணும். இந்த டிஎன்னோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து எத்தனாவது உறுப்புன்னு தெரியாது. இந்த நூற்றி பதினொன்று அப்படின்றது எத்தனையாவது உறுப்புன்னு தெரியாது. பட் அதோட வேல்யூ தெரியும். அதனால தான் டிஎன் பதிலாக நம்ம வந்து நூற்றி பதினொன்று போட்டிருக்கோம். ஆனால் என்னோட வேல்யூ தெரியாது. என் மைனஸ் ஒன் அப்படின்னு போட்டாச்சு. நீங்கள் வாட்டில் இந்த இடத்துல நூற்றி பதினொன்று போட்டுறாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பாருங்க. எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் டூ செவனில் கொடுத்துருக்காங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பு மைனஸ் ஒன் மற்றும் பதினாறாவது உறுப்பு பதினேழு எனில் அதன் பொது உறுப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது உறுப்பு கொடுத்துருக்காங்களா? என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? T N equal to A plus n minus one into டியா. ஓகே, இதில் பாருங்க ஏழாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. என் என்னது? செவன். ஏ பிளஸ் என் இருக்கிறதுல செவன் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. செவன் மைனஸ் ஒன் என்னவாகும்? சிக்ஸ்னு மாறிடுச்சு. சிக்ஸ் டின்னு கிடச்சிருச்சு. ஏழாவது உறுப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஒன்னு கொடுத்துட்டாங்களா? நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பாருங்க பதினாறாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. இந்த எண் இருக்கிறதுல பதினாறுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஏ பிளஸ் பதினாறு மைனஸ் ஒன் என்னவா ஆகும்? என்னவா மாறும்? பதினஞ்சா மாறிடுமா? அப்போ பதினஞ்சு டி இந்த இடத்துல பதினேழு. பதினாறாவது உறுப்பு வந்து பதினேழுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? பொது உறுப்பு, அதாவது எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பொது உறுப்பு அப்படின்னாலும் எண்ணாவது உறுப்பு அப்படின்னாலும் ஒன்று தான். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கு இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்னு எடுத்துக்கோங்க, இதை வந்து ஈக்குவேஷன் டூன்னு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் சால்வ் பண்ணுங்க. இந்த இடத்துல மைனஸ் போடுங்க, இங்கேயும் மைனஸ், இங்கேயும் மைனஸ் போடுங்க. இப்போ இதை கேன்சல் பண்ணிடலாமா? இப்போது பதினஞ்சில் ஆறு போச்சுன்னா மிச்சம் எத்தனை? ஒம்போதுன்னு இருக்கும். அப்போ பதினேழில் ஒன்று போச்சுன்னா இங்கே மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. அப்போ ஆட் பண்ணுமா? அப்போ மைனஸ் பதினெட்டு வந்துருச்சு. இந்த இடத்துல மைனஸ் நைன்டீன் இருக்கும். ஏன்னா பெரிய நம்பர் பக்கத்தில் தான் மைனஸ் இருக்கனால மைனஸ் நைன்டீன் இருக்கும். இந்த மைனஸ்க்கு இந்த மைனஸ்க்கும் கேன்சல் ஆயிடுச்சு. ஓர் ஒம்பது ஒம்பது ஈர் ஒம்பதும் பதினெட்டு கிடச்சிருச்சு. அப்போ டியோட வேல்யூ வேணா டூ அப்படின்னு கிடச்சிச்சு. இந்த டியோட வேல்யூ வந்து டூன்னு கொண்டு போய் இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் இல்லைன்னா இந்த ரெண்டாவது ஈக்குவேஷனில் ஏதாவது ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஏ ப்ளஸ் சிக்ஸ் பெருக்கல் டூ ஈக்குவல் டு minus one. இந்த டிக்கு பதிலாக டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். ஏ ப்ளஸ்ஸு ஆறு ரெண்டும் பன்னெண்டு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. A equal to minus one. இந்த டுவெல் அந்த சைடு கொண்டு போங்க, மைனஸ் டுவெல்லாக மாறிடுச்சு. அப்போ A equal to minus thirteen. ஏயோட value கண்டுபிடிச்சாச்சு, டியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. அவங்க பொது உறுப்பு, அதாவது எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா?
T N equal to A plus n minus one into D. இதில் கொண்டு வந்து ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்னாவது உறுப்பு கிடச்சிரும், அதாவது பொது உறுப்பு கிடச்சிரும். ஏவோட வேல்யூ என்ன? மைனஸ் பதிமூணு ப்ளஸ்ஸு என்னோட வேல்யூ தெரியாது, என்ன உறுப்பு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ என் மைனஸ் ஒன் அப்படியே இருக்கும். டியோட வேல்யூ என்ன? டூ. இந்த டூ உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள், minus thirteen plus two minus two n. இந்த டூ உள்ள மல்டிப்ளை பண்ணால் டூ என் மாறிடுச்சு, மைனஸ் டூன்னு இருக்குது. இந்த டூ என் அப்படியே வச்சுக்கோங்க. மைனஸ் தேர்ட்டீன் மைனஸ் டூன்னு இருக்கா, ரெண்டையும் ஆட் பண்ணால் மைனஸ் ஃபிஃப்டீன் அப்படின்னு கிடச்சிருக்கு. இதான் வந்து பொது உறுப்பு. இதான் இதுக்கான ஆன்சர். சம் பார்க்க கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ரிப்பீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி டாபிக் வைஸ் டீச் பண்ணும்போதே நான் வந்து கூட்டத்தோட பெருக்கத்தோட டீச் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு இது புரியலன்னா மட்டும் அதை போய் பாருங்கள். Okay friends, example sum complete பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பயிற்சி டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்க சம் சால்வ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.